நமக்கு ஒரு விஷயம் ஆசைப்படுறோம், நம்ம ஒரு விஷயத்துக்கு ஆசைப்படுறோம். ஏன்னா நம்ம இந்த இடத்துல பேசுறது ரிலேஷன்ஷிப்பை பற்றி. நம்ம ஆசைப்படுற மாதிரி அவங்களுக்கும் ஒரு ஆசை இருக்கும் இல்லையா? நம்ம ஆசையை பற்றி மட்டுமே நம்ம நினைக்கிறது தான் இந்த இடத்துல பிரச்சனை. நமக்கு அறிவான அழகான ஒருத்தர் தேவை அப்படின்றது நம்ம ஆசைப்படுறோம். அதே மாதிரி அறிவான அழகான ஒருத்தர் அவங்களுக்கு தேவைப்படலாம். அதுக்கு நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் அறிவாவோ அழகாவோ இல்லை அப்படின்றது காரணம் கிடையாது. அவங்களோட கண்களுக்கு நீங்கள் அறிவாவோ அழகாகவோ தெரியாமல் இருந்திருக்கலாம். உங்களுக்கு இருக்க மாதிரி அடுத்த பர்சனுக்கும் தேவைகள் இருக்குது, அடுத்த பர்சனுக்கும் எக்ஸ்பெக்டேஷன் இருக்குது அப்படின்றத நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். நான் முதல்ல சொன்னேன் இல்லைங்களா, சர்க்கிள் ஆஃப் சிக்னிஃபிகண்ட் அதர்ஸ். நம்ம ஒருத்தரை கூப்பிட்டு ஸ்ட்ரெயிட்டாக நம்ம ஃபேமிலி பக்கத்தில் உட்கார வச்சிருப்போம், அவங்க நம்மள அக்வைண்டன்ஸாக உட்கார வச்சிருப்பாங்க. இது நம்ம எப்படி சால்வ் பண்ணோம் அப்படின்றத இன்னும் கொஞ்ச நேரத்தில் நம்ம பேசுவோம். அதாவது ஒருத்தர் நம்மள எந்த இடத்துல வச்சிருக்காங்க அப்படின்றத நம்ம எப்படி தெரிஞ்சுக்கணும் அப்படின்றத கொஞ்ச நேரத்தில் நம்ம பார்ப்போம். பட் நம்மள எந்த இடத்துல அவங்க வச்சிருக்காங்கன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏன்னா எல்லாரையும் கூப்பிட்டு நம்ம க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸாக உட்கார வச்சுக்க மாட்டோம். கரெக்ட்?